திருவாசகத்தில் ஒரு இனிமையான ஒரு பாட்டு, அதாவது கீதம் இனிய குயிலே. கீதம் இனிய குயிலே கேட்டிலோ எங்கள் பெருமான், கீதம் ஐயா கீதம் இனிய குயிலே கேட்டிலோ எங்கள் பெருமான். பாதம் இரண்டும் வினவி, பாதம் இரண்டும் வினவி, பாதாளம் ஏழினுக்கப்பால் ஏழுலகோர் வருமெத்த, ஏழுலகோர் வருமெத்த எந்தை உருவிற்குயிலே. ஆதி குணம் ஒன்றும் இல்ல அனந்தமிலான் வரக்குவாய், கீதமினிய குயிலே கேட்டிலோ எங்கள் பெருமான். இந்த பாதம் இரண்டும் வினவி பாதாளம் ஏழினுக்கப்பால் ஏழுலகோர் தரும் எத்த எந்த யுருவிற்குயிலே. இந்த ஆதி குணம் ஒன்றும் இல்லா, இந்த ஆதி குணம் ஒன்றும் இல்லா ஆனந்தமிலான் வரக்குவாய். கீதம் இனிய குயிலே, அதாவது குயில் ஓசை, குயில் இனிது, மயில் ஆடும் குயில் பாடும், பாடுவதில் சிறந்தது குயில். அதுபோல் அந்த குயிலுடைய மெட்டு ராகத்தில் இந்த பாட்டை பெருமானார் அமைச்சிருக்காரு. அதனால் கீதம் இனிய குயில். அப்போது கீதம் இனிமை, இனிமையானது அந்த குரல், இனிமையான குரல், வன்மையான பாட்டு. கீதம் இனிய குயிலே கேட்டிலோ எங்கள் பெருமான். இந்த பெருமான் எப்படி இருக்காருன்னு கேட்டால், சுரம் ஏழு சரிகம பதனிசா அப்படிங்கிற ஏழு சுரத்தில் அடங்கியிருக்காரு. அந்த சுரத்தில் அடங்கினவர் எப்படின்னு கேட்டாக்கா, கீதம் இனிய குயில். அந்த கீதம் சங்கீதம், கீதம் என்பது சங்கீதம், சங்கீதம் என்பது புலமை. இந்த புலமையில் மிகுந்த பாடு பாடும் பொழுது அந்த குயில் இசையோடு பாடுறோம், குயில் இசையோடு கூப்பிடுறோம். அப்போ இறைவனை நாம் எப்படி அடையணும்னு கேட்டிங்கன்னா, இறைவனை அடைவதற்கு நாம் வந்து இன்னிசை, இசை, இசையில் தான் இறைவன் நமக்கு அடங்குகிறார், நம் உள்ளத்தில் குடிகொள்கிறார். அப்பொழுது நாம் இறைவனை பார்க்கும்பொழுதும் பாடும் பொழுதும் நம்முடைய குரல் இனிமையாக இருக்கணும். குரல் இனிமை மட்டுமல்ல, மனமும் இனிமையாக இருக்கணும். அப்போது சங்கீதம் பலவிதமான ராகங்களும் நாம் கூடுமான வரையில் ராகங்களை துதித்து வச்சு பாடுற பொழுது தான் அந்த பாட்டுக்கு ஒரு வலிமை பொருங்க வலிமை பொருந்துகிறது. அப்படி பாடும்பொழுது இந்த கீதம் இனிய குயிலே கேட்டிலோ எங்கள் பெருமான், இவ்வளோ பாடம் அழகான பாடணுமே, இந்த பாட்டை பாடி இறைவா நீ அன் இங்கு அழைப்பாயாக என்று வர்ணிக்கிறார் பெருமானார். அப்பொழுது பாதம் இரண்டும் வினவில், பாதம்னா ரெண்டு, ரெண்டு கால், பாதம் இரண்டு வினவில். அப்போ சிந்திக்க வேண்டிய இடம் அந்த இடம். ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். அதுக்கு பொருள் சொல்ல முடியாது, பொருள் சொல்ல முடியாத ஒரு ஆஜ்ஞை அது. பாதம் இரண்டு, கையென்றால் மனம், கண் என்றால் அறிவு, கால் என்றால் வாசி, வாசி என்றால் நடப்பிக்கிறது. நம்மளை நடப்பிக்கிறது வாசி தான். எம்பெருமான் காலை தூக்கி ஆடுறார் நடராஜ பெருமான், நடராஜா நம்முடைய ஜீவனாகப்பட்டது நம்மளை விட்டு ஆடிக்கொண்டு இருக்கிறது, நாம் அதில் ஆடிக்கொண்டு இருக்கிறோம். அப்படி இருக்கிற பொழுது எப்படி இருக்க வேண்டும் என்றால் கீதம் இனிய குயிலை, குயிலை போல நாம் இறைவனை சங்கீதத்திலே, ராகத்திலே, மனதிலே இன்புறுமாறு, நமக்கு நாமே இன்புறுமாறுமாவது பாடணும். பிறருக்கு பாடாவிட்டாலும் நம்ம மனசுக்காக இன்புறணும். அப்படி ஒரு பெருமானை பாடணும். பாதம் இரண்டு வினவில் பாதாளம் ஏழு கப்பால். ஏழு பாதாளங்கள் சுரங்கள் எல்லாம் எப்படி ஒன்று கேட்டால், பாதாளம் ஏ பாதாளம் ஏழு கப்பால். பா தாளம், பாதாளம். பா என்றால் பா என்றால் பாட்டு, தா என்றால் தாளம், பாதாளம். அப்போது ஏழு சுரத்துக்கும் அந்த தாளத்துக்கும் அந்த பாட்டுக்கும் இசைஞ்சு பாடுறது தான் பாதாளம். பாதாளம் ஏழுன்னு கப்பால். பாதாளம் பாதாளம் கீழ் லோகம் மேலே ஏழு லோகம்னு சொல்லுவாங்க, பேசுவாங்க. அதெல்லாம் வந்து பொருள் பொருள் புரிந்து கொண்டு நாம் அதை செயல்பட வேண்டும். பாடியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க, உண்மை பலது இருக்கலாம். நம்ம கண்ணை அறிவுக்கு நேராக எடுத்துக்கிற போது எப்படி என்றால் பாதாளம், பா பாட்டு, தா தாளம், ஏழு தாய் சுரம். இந்த ஏழு சுரத்திற்கும் அப்பால் பாதாளம் ஏழுக்கு அப்பால் ஏ ஆதிகுணம் ஒன்றுமில்லா அனந்தமிலான் வரக்குவாய். ஆதிகுணம் ஆதிகுணம் என்பது தாய் ஊட்டும் பொழுது நமக்கு பால் த எந்த பால் ஊட்டி எப்படி பழகிறாளோ அப்படித்தான் அந்த பிள்ளை பழகும். அந்த பழக்கமெல்லாம் விட்டுவிட்டு இறைவனை நோக்கி நீ தவம் பண்ணு. தாய் வழி இருக்கட்டும் ஒரு பக்கம், நல்வழி இருக்கும், தீய வழி இருக்கும், நன்மை உண்டு தீமை உண்டு. இருந்தாலும் நீ இந்த குயிலை போல நீ இனிமையாக பாட கற்றுக்கொள், இனிமையாக பாடனை பாடு, இனிமையாக பாடி இறைவனை நீ சேருவாயாக என்றுதான் இதற்கு உண்மையான பொருத்தம். இதற்கு மீண்டும் மீண்டும் சொல்வதற்கு அரிய வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இன்னும் விரிவாக சொல்லி சொல்லி வைக்கப்படும். சிவா திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம்.